ஆடி மாதம் வந்தாவே ஈசல் அதிகமாக வெளியே வந்து அதை எல்லோரும் பிடிச்சி கிராமங்களில் அதை வறுத்து காய வச்சு அதை அரிசி பொடியோடு சேர்த்து வெல்லம் கட்டி மண்டை வெல்லம் இதில் ஏதாவது பூண்டு சேர்த்து அதை நச்சு போட்டு அதை வந்து எல்லோரும் எல்லார் வீட்லேயும் சாயந்தர பலகாரமாக இதை அந்த காலத்தில் உபயோகப்படுத்தினாங்க. இப்போ காலத்தில் பசங்க சாப்பிட மாட்டேங்குதுங்க, பூச்சின்னுதுங்க. அவ்வளோதான் ஐயா. இது என்ன பண்ணுறது?
உடம்புக்கு நல்லதா அது?
அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லித்தான் நம்மளுக்கு கொடுத்தாங்க. இந்த காலத்து பசங்க இது பூச்சி வண்டு அப்படின்னு சாப்பிட மாட்டேங்கிறதுங்க. நாங்கள்லாம் வந்து ஒரு 2 மாதத்துக்கு இப்போ சாயந்தரம் பலகாரமே இதுதான்.
எப்போ கிடைக்கும் இது?
இதான் இந்த ஆடியில் பிறந்துச்சுன்னா மழை எப்போ வருதோ அப்போ கரையான் புற்றுல ஜனமே பிடிக்கும். ஆமாம், அது ஒரே நாளில் பிறந்து ஒரே நாளில் சாகிற ஜீவராசி. அது நம்ம வாலிப காலத்தில் சாப்பிட்டதுனால அது என்ன பண்ணுது ஏது பண்ணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியல. ஆனால் முன்னோர்கள் கம்பல்சரியாக விலைக்கு வாங்கி கூட பிடிக்க முடியாதவங்க வறுத்து அவங்க வீட்டு பசங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ ஒரு சத்தான பொருள்னால தான் அதை கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். அது இப்போ மாதிரி கண்டுபிடிக்க முடியல. இது உடனே இது சாப்பிட்டா இப்படி வரும், அது சாப்பிட்டா அப்படி வரும்னா அப்போல்லாம் ஒன்றும் தெரியாத காலம் இல்லையா. முத்துகிருஷ்ணன்.